வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? இன்னைக்கு மார்கழி ஒன்று, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, பயங்கர ஃபேமஸ்ஸு. பல பக்தர்கள் வந்து மார்கழி ஒன்று ஸ்பெசிஃபிக்காக இந்த நாளப்ப போய் தரிசனம் மேற்கொள்வாங்க. நம்ம இசைஞானி இளையராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சுவாமி தரிசனம் மேற்கொள்வதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு போயிருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் பிரேக்கிங் news போட ஆரம்பிச்சாங்க. புதிய தலைமுறை என்ன போட்டாங்க அப்படின்னா, கருவறைக்குள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கருவறைக்குள்ள இளையராஜா அவர்கள் போனாரு. ஆனா ஜீயர்கள் வந்து வரவேற்புல வந்து விதிமீறல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா அவர்களை வெளியேற சொல்லிட்டாங்க. கருவறையிலிருந்து வெளியேற்றப்பட்ட இளையராஜா அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை பிரேக்கிங் news போட ஆரம்பிச்சாங்க. எல்லாருக்கும் பரபரப்பு, ஏன்னா இப்படியா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக மீடியாக்கள் மீது சுத்தமா நம்பிக்கை இல்லை, ஏதாவது திசை திருப்புவதற்காக திமுக ஆட்சி மீது பல கெட்ட பெயர் வந்து வந்துட்டு இருக்கு. தென் மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் கனமழை காரணமாக மக்கள் மிகுந்த கோபத்துக்கு ஆளாயிருக்காங்க. இதை டைவர்ட் பண்றதுக்காக இது மாதிரியான ஒரு விஷயத்தை தூண்டி விடுறாங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. பாஜகவினருடைய வாதம் என்ன அப்படின்னா, புதிய தலைமுறை என்ன போட்டிருக்காங்க பாருங்க, கருவறையிலிருந்து வெளியேற்றப்பட்ட இளையராஜா அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை செய்தி போட்டிருக்காங்க. இதே சன் news எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சன் news என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னா, அர்த்த மண்டபத்தில் இருந்து இளையராஜா வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு அப்படின்னு சொல்லிட்டு சன் news செய்தி போட்டிருக்காங்க. கருவறை வேற, அர்த்த மண்டபம் வேற. கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபம் தான் அர்த்த மண்டபம். அப்ப புதிய தலைமுறை கருவறையிலிருந்து வெளியேற்றப்பட்ட இளையராஜா அப்படின்னு செய்தி போடுறாங்க. சன் news அர்த்த மண்டபத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட இளையராஜா அப்படின்னு செய்தி போடுறாங்க. இதுல எது உண்மை? எவ்வளவு சென்சிட்டிவான இஷ்யூ இது. ஒழுங்கா ஆய்வு செய்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விசாரிச்சு ப்ராப்பரா செய்தி போடாம பிரச்சனையை தூண்டுற மாதிரி தான் தமிழக மீடியாக்கள் செய்திகளை வெளியிடுறாங்க அப்படின்னு பாஜக தங்களுடைய வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அப்போ மீடியாக்களுக்கே முதல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல, பரபரப்பை கிளப்புறதுக்காக இப்படி செய்தி போட்டு இருக்காங்க. இளையராஜா அவர்கள் அவர் தரப்பு கிளாரிபிகேஷனை அவர் கொடுப்பாரு, அதன் பிறகுதான் எது உண்மை அப்படிங்கிறது தெரிய வரும். அதனால அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளையும் விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக போஸ்ட் போடுறதை பார்க்க முடியுது பாஜகவினர். இப்ப முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா, அஸ்வத்தாமன் இருக்காரு பாத்தீங்களா, பாஜகவுடைய முக்கியமான மாநில செயலாளர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இளையராஜா கோவிலிலிருந்து வெளியேற்றப்பட்டார் என்றும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் செல்ல அனுமதிக்கல அப்படின்னும் பொய் செய்தி வந்து பகிரப்படுது. தமிழக தமிழக மீடியாக்கள் பொய் செய்திகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்துல வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் உள்ளது. அதனால தமிழக மீடியாக்கள் வெளியிட்ட பொய் செய்தியை சம்பந்தப்பட்ட ஊடகங்கள் நீக்கிக் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அஸ்வத்தாமன் அவர்கள் ஒரு புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு.
காலையில் இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்த உடனேயே திராவிடியன் ஸ்டாக்ஸ் சில பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதனால தான் சனாதன தர்மம் அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதனால தான் பேசினாரு அப்படின்னு திராவிடியன் ஸ்டாக்ஸ் சில பேர் பதிவுகள் போட்டாங்க. உடனே அஸ்வத்தாமன் என்ன பதிலடி கொடுத்தாரு அப்படின்னா, ஜீயர்களோட இளையராஜா அவர்கள் அமர்ந்து இருக்கக்கூடிய புகைப்படத்தை போட்டு சனாதனம் வந்து சமத்துவம் தான், சனாதனமும் சமத்துவமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு அஸ்வத்தாமன் அவர்கள். நார்மலாக பார்த்தீங்கன்னா கோவில் கருவறைக்குள்ள மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனுமதிக்கப்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிபேட்டு தொடர்ந்து நடந்துக்கு இருக்கு. அதில் நிறைய பேருடைய கருத்து என்ன அப்படின்னா, அனைத்து சமூகங்களை சேர்ந்தவர்களும் கருவறைக்குள்ள போறதுக்கு அனுமதி இருக்கு, இவங்க தான் போகணும் இவங்க தான் போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது சும்மா அடிச்சு விட்டது. ஆகம விதி வந்து தெரிஞ்சிருக்கணும். ஆகம விதிப்படி அந்த இதெல்லாம் கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு அதன் பிறகு உள்ள செல்வதற்கு அனுமதி இருக்கு. அது தெரியாம சும்மா போறது அப்படிங்கிறது அனுமதி கிடையாது. அப்ப கருவறைக்குள்ள எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் உள்ளே நுழைவதற்கு அனுமதி இருக்கு அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நிறைய கோவில்கள்ல பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் கருவறைக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறது இல்லை. பல சமூகங்களை சேர்ந்தவர்கள் கருவறைக்குள்ள இருக்காங்க. பல்வேறு கோவில்கள்ல அவங்க பூசாரியா இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ முக்கியமா பார்த்தீங்கன்னா இரண்டு விஷயங்களை சொல்லுவாங்க. இந்த சனாதன தர்மத்தை எதிர்ப்பதற்கு இரண்டு விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று என்ன, கருவறைக்குள்ள பெண்களுக்கு வந்து அனுமதி வந்து கிடையாது, பெண்கள் கருவறைக்குள்ள அனுமதிக்கப்படுறது கிடையாது அப்படின்னு ஒரு ஒரு டாக் வந்து போகும். இன்னொரு டாக் என்ன அப்படின்னா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கருவறைக்குள்ள அனுமதி கொடுக்க மாட்டாங்க சனாதன தர்மத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் வந்து போய்க்கு இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, கருவறைக்குள்ள அவங்களுக்கு அனுமதிக்கப்படுறது கிடையாது அவங்க, இதுதான் சனாதனம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வன்மத்தை கக்குவாங்க. நீங்க அயோத்தி ராமர் கோவிலே ஒரு நல்ல உதாரணம். அயோத்தி ராமர் கோவில் இனாகிரேஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா? அப்ப கருவறைக்குள்ள யார் இருந்தது? பிரைம் மினிஸ்டர் மோடி இருந்தாரு, யோகி ஆதித்யநாத் இருந்தாரு, மோகன் பகவத் இருந்தாரு, உத்தரப்பிரதேசத்துடைய கவர்னர் ஆனந்திபென் பட்டேல் அவங்க வந்து இருந்தாங்க. அப்ப கருவறைக்குள்ள பெண்கள் அனுமதிக்கப்படுறது கிடையாது அப்படிங்கிற டாக்கு இதுல வந்து நொறுங்குது. ரெண்டாவது, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்கள் கருவறைக்குள்ள அனுமதிக்கப்படுறது கிடையாது அப்படிங்கிறது இன்னொரு ரெண்டாவது டாக்கு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள், president Draupadi Murmu at Ram temple அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் டைப் பண்ணீங்கன்னா நிறைய புகைப்படங்கள் வரும். நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அயோத்தி ராமர் கோவிலுடைய கருவறையில இருந்து வழிபடக்கூடிய புகைப்படங்கள்லாம் இருக்கு. கூகுளில் டைப் பண்ணி பார்த்தாலே தெரியும். அப்போ பாஜகவுடைய வாதம் என்னன்னா, ஹிந்து மக்களை சமுதாயம் ரீதியாக பிளவுபடுத்த இது மாதிரி வந்து கிளப்பி விடுறாங்க. ஹிந்து மதத்துல பிரிவினைகள் இருக்கு, கருவறைக்குள்ள எல்லாரும் நுழைய முடியாது, பெண்கள் நுழைய முடியாது அப்படின்னு ஹிந்து மதத்துக்கு எதிராக வெறுப்பை பரப்ப ட்ரை பண்றாங்க. ஆனா அது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஸ்ட்ராங்கா தங்களுடைய பாயிண்டை முன்வைக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த விவகாரத்துல தமிழக மீடியாக்களை நம்ப முடியாது. இளையராஜா அவர்களே இப்போ வந்து தமிழக மீடியாக்கள் இது பயங்கரமாக டிபேட் பண்ணுறாங்களா, இளையராஜா அவர்களே தன் தரப்பு விளக்கத்தை அவர் கூடிய விரைவாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.